என் அன்பு கண்மணியே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சிற்பிக்குள் பிறந்த முத்துக்களைப் போல கருவறையில் உதித்த பொன்மலரே, உனக்கு அன்பான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாதிக்க பிறந்தாயோடி, சாதிக்க பிறந்தாயோடி, சோதனைகளை கடந்து கவலைகளை மறந்து நீயும் மகிழ்ந்து அடுத்தவரையும் மகிழ்வித்து உன் வாழ்க்கையை முழுமைப்படுத்திக் கொள்ளடி. சோதனைகளை கடந்து கவலைகளை மறந்து நீயும் மகிழ்ந்து அடுத்தவரையும் மகிழ்வித்து உன் வாழ்க்கையை முழுமைப்படுத்திக் கொள்ளடி. கரடு முரடான பாதையில் உன் புன்னகை என்னும் மலர்களை தூவி உன் தலையில் வாகை மலராய் சூடிக்கொள்ளடி. புன்னகை என்னும் மலர்களை தூவி உன் தலையில் வாகை மலராய் சூடிக்கொள்ளடி. பிறந்த நாளாய் நன்னாளாய் மாற்றிக்கொள்ளடி. அன்பு மகளே, இன்னல்களை அனுபவ பாடமாய் ஏற்று தோல்விகளை தோழனாய் மாற்றி வெற்றி என்னும் தீபச்சுடரை கையில் ஏந்துவதற்கு பெற்றெடுத்த தாயான நான் நித்தமும் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அன்பு மகளே, இன்னல்களை அனுபவ பாடமாய் ஏற்று தோல்விகளை தோழனாய் மாற்றி வெற்றி என்னும் தீபச்சுடரை கையில் ஏந்துவதற்கு பெற்றெடுத்த தாயான நான் நித்தமும் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். மறுபடியும் என் நாவினால் இனிக்க வாழ்த்துகின்றேன். உன் இரு செவிகளையும் தீட்டிக்கொள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கண்மணியே.